பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடுவாழ்வார். உரை. பொறி வாயில் ஐந்து அவித்தான். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் பொறிகளை வழியாக உடைய ஐந்து அவாவினையும் அறுத்தானது. பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார். மெய்யான ஒழுக்க நெறியின்கண் நின்றார். நீடு வாழ்வார். பிறப்பு இன்றி எக்காலத்தும் ஒருத்தன்மையராய் வாழ்வார். குறளை விளங்குவதற்கான முன் ஏற்பாடுகள். நமக்கு அறிவு எங்கிருந்து கிடைக்கிறது? அறிவு அறிவுக்கருவிகளின் மூலம் கிடைக்கிறது. அறிவுக்கருவிகள் எவை எவை? அவை மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்தும் ஆகும். இந்த அறிவுக்கருவிகள் மூலம்தான் அறிவு கிடைக்கிறது. கண்ணாலே காண்பதன் மூலம் காட்சியறிவு பெறுகிறோம். இப்படி மூக்கினாலே நுகரும் அறிவும், வாயினால் சுவைக்கும் அறிவும், செவி மூலம் ஓசை, இசை என செவி அறிவும், தோலினால் உணரப்படும் உணர்ச்சி என நாம் ஐந்து புலன்கள் வாயிலாக அறிவு பெறுகிறோம். இப்படி பெறும் அறிவை ஆன்மாவானது மனம், உயிர் மூலம் உய்த்து உணர்ந்து இன்ப துன்ப அனுபவங்களை பெறுகிறது. இப்படி அனுபவங்கள் பெறுவதற்கு அவா என்கிற விருப்பு காரணம் ஆகிறது. உதாரணமாக, நமக்கு பசிக்கிறது, உடனே உணவு தேவை. அந்த அவாவை சுவை என்ற புலன் ஊடாக வாய் என்ற கருவியின் மூலம் அறிகிறது. அதே போல நல்ல பாடலை செவியின் கேட்டல் என்ற அறிவு மூலம் அறிவினை ஆன்மா பெறுகிறது. இதன் மூலம் புலன்கள் வாயிலாக ஆன்மா தான் உயிர் அனுபவங்களை பெறுகிறது என்று அறியலாம். எனவே ஆன்மா ஒன்றுதான், அதற்கு ஏற்படும் அவாவும் ஒன்றுதான். அது தேவைக்கு ஏற்ப அந்த கருவிகளை பயன்படுத்திக் கொள்கிறது என்பதை அறியலாம். இந்த உலகம் இறைவனை முதலாக கொண்டுள்ளது என்பதை முதல் குறளில் பார்த்தோம். உலகம் முறையாக இயங்க சில ஒழுங்குமுறைகள் தேவை. அந்த ஒழுங்கு முறைகளுக்கு அறம் என்று பெயர். அந்த அறம் இறைவனால் வேதங்கள் மூலம் வெளிப்படுத்தப்பட்டு இயற்கையில் பொதிக்கப்பட்டுள்ளது. எனவே அந்த அறங்களை கடைபிடிக்க வேண்டியது உயிர்களின் கடமை ஆகும். எனவேதான் அந்த அறங்களை மீறும்போது இயற்கை சீற்றங்களான எரிமலை, நில அதிர்வு, ஆழி பேரலை, புயல், வெள்ளம் என ஐம்பூதங்களும் உயிர்களை அழிக்கின்றன. அறங்கள் வேதங்களில் இருந்து உபநிடதம், சாஸ்திரம், அறநூல்கள் எனத் தோன்றி உயிர்களை நெறிப்படுத்துகின்றன. அப்படி அறநூல்களில் சொல்லப்பட்ட நெறி உண்மையான உலக வாழ்வுக்கு சொல்லப்பட்ட நெறிகள் ஆகும். இப்பொழுது சற்று குறளை விட்டு வெளியே வாருங்கள். ஒருவர் மண் பானை செய்கிறார். அவருக்கு மண், சக்கரம், நீர் முதலிய கருவிகள் தேவை. அவர் அதைக் கொண்டு மண்பாண்டம் செய்துவிட்டார். இப்பொழுது மண்பாண்டம் தயார் ஆகிவிட்டது. அந்த மண்பாண்டம் உணவு சமைக்கும் போது உருவாகும் வெப்பத்தை தாங்கிக் கொள்ளும். உணவுகளை பக்குவமாக்க உதவி செய்யும். இதெல்லாம் பானையின் குணநலன்கள் ஆகும். அதே சமயம் பானை செய்தவருக்கு இந்த குணங்களின் வாயிலாக செயல்படும் நுட்பம் இருக்காது.
எப்படி என்றால் அவரால் பானை என்ற புலனைக் கொண்டு உணவு சமைக்க முடியுமே தவிர தன்னையே பானையாக்கி உணவினை தயார் செய்ய முடியாது. அதுபோல இறைவன் உயிர்களுக்கு அந்த ஐந்து கருவிகளை அறிவு பெறுவதற்காக அளித்தானே தவிர அந்த அவா வழியாக அறிவு பெறுபவன் அல்ல. இப்பொழுது குறளுக்கு வாருங்கள். இறைவன் இந்த உலகத்தை படைத்து காத்து அழிக்கும் தொழில் செய்பவன். அவனுக்கு அவா என்ற ஒன்று இருக்காது. நீங்கள் மண்பானையின் உதாரணத்தை இதனோடு பொருத்திப் பார்த்துக் கொள்ளலாம். இதன் மூலம் இறைவனுக்கு ஐம்புலன்கள் வழியாக செல்லும் அவா இல்லை என்பது தெரிகிறது. இப்பொழுது குறளைப் படியுங்கள். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொறிவாயில் என்கிற ஐம்புலன்கள் வழியாக செல்லும் அவாவினை அறுத்தான். அறுத்தவன் யார்? அவன்தான் இறைவன். பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார். அப்படி இறைவனால் கொடுக்கப்பட்ட நெறி பொய்யினை நீக்கக்கூடிய நெறி ஆகும். அந்த மெய்யான நெறியின்கண் இடைவிடாது நின்றவர்கள் யாரோ அவர்கள் நீடு வாழ்வார். அழிவின்றி அவன் திருவடியாகிய வீட்டு உலகத்தில் பிறவி இல்லாமல் வாழ்வார். குறளின் எளிமையான விளக்கம். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஐம்புல உணர்வுகளை பக்குவம் செய்தோர்க்கு தன்னை உயர்த்துபவன் இறைவன். அந்த மெய்யான ஒழுக்க நெறியை பின்பற்றியோர் நெடுங்காலம் வாழ்வர். உரைக்குறிப்பு. புலன்கள் ஐந்து ஆகலான் அவற்றின்கண் செல்கின்ற அவாவும் ஐந்து ஆயிற்று. விளக்கம். அவா ஒன்றுதான். அந்த அவாவானது மெய், வாய், கண், செவி, மூக்கு என புலன்கள் வழியாக செல்லும் போது ஐந்து நிலையைப் பெறுவதால் அவாவின் வடிவம் ஐந்து ஆனது. ஒழுக்க நெறி ஐந்தவித்தானால் சொல்லப்பட்டமையின் ஆண்டை ஆறனுறுப்பு செய்யுட் கிழமையின்கண் வந்தது கபிலனது பாட்டு என்பது போல. விளக்கம். ஒழுக்க நெறி ஐந்து அவாவினை நீக்கிய இறைவனால் சொல்லப்பட்டது. இறைவன் என்ற வார்த்தையில் ஆல் என்ற ஆறாம் வேற்றுமை உருபு வந்துள்ளது. செய்யுட்கிழமை என்பது கபிலரால் பாடப்பட்ட பாடலை வேறு யார் சொன்னாலும் அது கபிலரது பாட்டு என்றே வழங்கப்படும். அதுபோல அறத்திற்கு உரியவன் இறைவன், அவன் அவா இல்லாதவன், அந்த அவாவினை நீக்கியவனால் சொல்லப்பட்ட அறநெறி என்பதால் இது செய்யுட்கிழமைக்கண் வந்தது. இவை நான்கு பாட்டானும் இறைவனை நினைத்தலும் வாழ்த்தலும் அவன் நெறி நிற்றலும் செய்தார் வீடு பேறு பெறுவார் என்பது கூறப்பட்டது. இந்த நான்கு பாட்டாலும் நினைத்தல், புகழைச் சொல்லுதல், அவன் காட்டிய வழியில் நிற்றல் என மனம், மொழி, மெய் என மூன்றாலும் வழிபட்டால் வீடு பேறு பெறுவார் என்பது குறளின் விளக்கம் ஆகும். குறளின் எளிமையான விளக்கம். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஐம்புல உணர்வுகளை பக்குவம் செய்தோர்க்கு தன்னை உயர்த்துபவன் இறைவன். அந்த மெய்யான ஒழுக்க நெறியை பின்பற்றியோர் நெடுங்காலம் வாழ்வர்.